பிரச்சாரம் முடிந்த பிறகு சைலன்ஸ் பீரியட் வரும் மணி நேரம் முழுமையா இருக்கு மக்கள் பத்தொன்பதாம் தேதி காலையிலிருந்து வாக்களிக்க செல்வார்கள் கூட நாளைக்கு பார்க்க அஞ்சு மணிக்கு மேலே நண்பர்களை சந்திச்சு கொண்டிருக்கிறோம் ஒரே ஒரு வேண்டுகோள் எல்லா நம்முடைய அன்பு சொந்தங்களும் கூட வாக்களிக்க வேண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்னைக்கு வரும்போது கூட பார்த்தீங்கன்னா ஊர்ல கருப்புப்படி படி கட்டியிருந்தாங்க இந்த மாதிரி நாங்க வந்து என்ன உருவோம் பொன்னாக்கண்ணியில வந்து இந்த மாதிரி நாங்க வந்து இந்த முறை தேர்தலில் வாக்களிக்க போறது இல்லை என்று இறங்கி மக்களை எல்லாம் சமாதானம் செய்துவிட்டு ஒரு பிரச்சனை இருக்கு அடிப்படை பிரச்சனை தீர்க்கவில்லை என்பதற்காக நீங்கள் வாக்களிக்காமல் இருந்தால் சரியா இருக்காதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட அரை மணி நேரம் மக்கள்கிட்ட பேசி எல்லோரும் வாக்களிப்போம் என்று உறுதிமொழி கொடுத்த பிறகுதான் அந்த இருந்து வெளியே வந்தோம் ஆனால் தமிழகத்தில் எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் எங்களுடைய வேண்டுகோள் நீங்க வாக்களிக்கணும் ஓட்டு போடணும் ஓட்டு போடாமல் இருக்காதீங்க இந்த முறை பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் தமிழகத்தில் ஏற்படுத்தணும் அதே நேரத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து ஆட்சி செய்வதற்கும் நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம் பத்திரி நண்பர்கள் கேள்வி கேட்கும் பதவி சொல்றாங்க ரொம்ப முக்கியமான அண்ணே எனக்கு தெரிஞ்ச இந்த இந்த திட்டத்திற்கு வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு இருப்பதாக நான் பார்க்கல அதனால தான் தைரியமாக நாங்கள் சொல்லிருக்கின்றோம் இதை நிறைவேற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சு நாங்கள் நிறைவேத்துறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் போட்ட ஒப்பந்தம் ரெண்டு ஒப்பந்தம் போட்டோம் நம்ம அந்த ஒப்பந்தத்துக்கு பிறகு நம்ம ஒப்பந்தத்திற்கு பிறகு கேரள அரசு அவங்க சைட் ஆஃப் ஒப்பந்தத்தை நிறைவேத்தி அது வந்து தனியே மக்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க நாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல போட்டோம் பயன்படுத்தி இருக்கணும் இத்தனை காலமாக பயன்படுத்தலாம் அதனால் எங்களை பொறுத்தவரை ஜூன் நான்குக்கு பிறகு மோடி ஐயாவை சந்தித்து ஏன்னா வந்து இது பிக் ப்ராஜெக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அது கிட்டத்தட்ட கிராஃப்ட் ப்ராஜெக்ட் காஸ்டே வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய் நோக்கி செல்லும் அதனால் இது பாரத பிரதமரோடு சந்தித்து இந்த பகுதியினுடைய நீலகிரி ஐயா அவங்க இருக்கிறாங்க திருப்பூர் முருகானந்தன் இருக்கிறாங்க எல்லோரையும் அழைத்து சென்று அமர்ந்து இதற்காக புதல் அப்ரூவல் வாங்கணும் திரும்பதை உயர்ப்பிக்கணும் அதனால தான் ஐநூறு நாட்கள் கேட்குறது நூறு வாக்குறுதி ஐநூறு நாட்கள் என்று இதை உறுதியாக செயல்படுத்தி ஆகணும் இல்லை நீங்கள் பார்க்குறீங்க நிறைய பேர் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏசி ரூம் உட்காந்து இது பண்ண முடியாது அப்படி அப்படின்னு பேசுகிறாங்க சூலூரில் கிராமப்பகுதிக்கு யாரும் கூட பல இடத்துல வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும் இன்னும் ஐந்து ஆண்டுகளில் மக்கள் இந்த கிராமத்தில் வாழ முடியாது காரணம் ஏரி குலக்கூட்டமெல்லாம் ஃபுல்லாக பத்தி போய் கிடைக்குது இந்த ஆனமலை நல்லாரு தான் இதற்கு ஒரு ஒரு தீர்வு தண்ணியை கொண்டு வந்து எட்டரை டிஎம்சி தண்ணியை கொண்டு வரணும் குளத்தையெல்லாம் நப்பணும் நிலத்தடிவியும் இன்னைக்கு ஆயிரம் மடியில் இருக்கு குறிப்பா இந்த பகுதியிலாம் பாருங்க ரொம்ப வளர்ச்சி இருக்கு சீமக்கருவேலா மரம் அதிகமா இருக்கு இருந்து பார்த்து கொண்டு வருகின்றோம் அதனால் ஐநூறு நாட்கள் கேட்டு இருக்கின்றோம் நூறு வாக்குறுதி சொல்லி இருக்கிறோம் நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம் அண்ணாமலைன்னா இன்னைக்கு கோயம்புத்தூர் காவல்துறையும் திமுகவும் கிளம்பி வருவாங்க அண்ணாமலை வடை சாப்பிட்டானா இப்படி சாப்பிட்டானா லைட்டு போட்டிருக்கானா ராகுல் காந்தி அவர்கள் செஞ்சது கிளியர் டிராஃபிக் வயலேஷன் அது வந்து யாருமே ஒரு சாதாரண மனிதன் அது ரூல்ஸை பயன் பின்பற்றணும்னு நினைக்கிறோம் தான் ஜீப்ரா கிராசிங் போட்டிருக்கோம் அங்கே போய் வரணும் இவ்வளவு பாதுகாப்பு அடுக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதர் ஒரு மூத்த அரசியல் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் ஏரி குவிச்சு போனாருன்னா அது என்ன மெசேஜ் கொடுக்குது இளைஞர்களுக்கு என்ன கொடுக்குது ஒரு பக்கம் இளைஞர்களை வீடிங் பண்ணாதீங்க ஹெல்மெட் போடுங்க ரேஷாக ஓட்டாதீங்க நெக்லிஜென்ட்டாக ஓட்டாதீங்கன்னு சொல்கிறோம் இன்னொரு பக்கம் கிளியரா ஒரு டிராபிக் ரூலை வயலேட் பண்ணி ஒரு பேரிகேடை ஜம்ப் அடிச்சு போயிருக்கும் பொழுது அதை வந்து ஸ்டாலின் அவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க இது அண்ணாமலைக்கு ஒரு நாயம் ராகுல் காந்திக்கு ஒரு நாயமா கோயம்புத்தூர் மாநகரத்தில் இது மக்கள் கேட்கிறாங்க அதனால நிச்சயமாக அவருக்கு எந்த விதமான சட்ட நடவடிக்கை எடுக்கணுமோ அதை காவல்துறை எடுக்கணும் பனிஷ்மெண்ட் ஃபைன் அந்த மாதிரி தாங்க பட் இருந்தாலும் பெரியவரோ சிறியவரோ ஒரு சட்டத்தை நிலநாட்டும் பொழுது மட்டும்தான் எல்லோருக்கும் சட்டத்தின் மீது மரியாதை வரும் ராகுல் காந்தி மந்திரி போனதுக்கு அப்புறம் பாஜக ஸ்டாலினுக்குத்தான் பயம் வந்திருக்கணும் எங்களுக்கு பயம் வரல அவருக்கு பயம் நமக்கு பயம் வரும் இதே ராகுல் காந்தி அவர்கள் வயநாட்டுக்கு போனாங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்த்து நிற்கிறாங்க அங்கே பிஜேபி நிக்கிறது இதே ராகுல் காந்தி அவங்க பார்டர் தாண்டி இந்த பக்கம் வந்தா கம்யூனிஸ்ட் கட்சியை நண்பர்கிறாங்க இதுதான் இந்தி கூட்டணியினுடைய நிலை இன்னைக்கு பாருங்க முக ஸ்டாலின் அவரு மேலே நம்பிக்கை இல்லாம ராகுல் காந்தி கூட்டிகிட்டு வர்றாரு அப்படிதான் நான் பாக்குறேன் முக ஸ்டாலின் அவர்களுக்கு அவரு மேல நம்பிக்கை சரி கம்யூனிஸ்ட் கட்சி வேண்டாம் நாங்க அண்ணாமலையை தோற்கடிக்கணும் தேசிய ஜனநாயக கூட்டணியை தோற்கடிக்கணும் நாங்களே நிற்கிறோம் திமுக வந்துச்சு நின்ன பிறகு திமுகவுக்கு தெரியும் அவர்களாலே தோற்க முடிய தோற்கடிக்க முடியாதுன்னு ராகுல் காந்தி அவ்வளவு கூட்டு நீங்க வாங்க நாமெல்லாம் சேர்ந்து தோற்கடிக்கலாமா அதனால் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை மக்களுடைய அன்பு மோடியின் மீது இருக்கிறது அறுபது சதவீத வாக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி கிடைக்கும்

கிராமத்துல எல்லோரும் வெளியே வந்து கட்சியில் நினைஞ்சாச்சு எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சியில் நினைந்தார்கள் கிராமப்புறத்துல குறிப்பாக சூலூர் பல்லடம் பகுதியாக இருக்கட்டும் எல்லா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் எல்லாம் மோடியின் பக்கம் வந்தாச்சு நமக்கு ஆதரவு கொடுத்தாச்சு களத்துல வேலை செய்யறாங்க அவங்க ஏசி உட்கார்ந்து இருக்காங்க வெளிய வந்து எட்டி பார்த்தா தெரியும் அதிமுக நிலைமை என்ன ஏன்னா உண்மை தொண்டர்கள் எல்லாம் இது தேசிய தேர்தல் இது பிரதமருக்கான தேர்தல் பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லாம இத்தன நாளா ஓட்டிட்டு இருக்காங்க நாளை பிரச்சாரம் முடியும் போகுதுன்னா பிரதம மந்திரி வேட்பாளரே இல்லை அதனால் களத்துல பாத்தீங்கன்னா முழுமையாக அதிமுகவுனுடைய வாக்கு எல்லாம் வெளியே வந்துருச்சுன்னா இது ஒரு பக்கம் இரண்டாவது பக்கம் அதிமுக ஒரு மாய உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி அரணாக இருக்கட்டும் மூத்த தலைவர்களாக இருக்கட்டும் மாய உலகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பலத்தை எல்லா இடத்துலையும் பாக்குறீங்க பாரதிய ஜனதா கட்சி பலம் என்று சொல்வதை விட அன்புக்குரிய நம்முடைய கூட்டணி தலைவர்கள் எல்லாம் களத்துல அவங்க வேட்பாளர் நிக்கிற மாதிரி நான் அவங்க கட்சி வேட்பாளர் மாதிரி நான் அவங்க வேட்பாளர் மாதிரி எல்லாரும் களத்துல நிக்கிறாங்க அதனால என்ன காட்டுகிறாங்க ஒரு கிராமம் ஒரு நகரம் எல்லா இடத்துலயும் பாருங்க பாரதிய ஜனதா கட்சியில நடுநிலை வாக்கு தீர்மானிக்கணும் கட்சி வாக்கு இம்பார்ட்டன்ட் தான் கட்சி தான் நடுநிலை வாக்காளர்கள் எந்த பக்கம் போறாங்க இன்னைக்கு நடுநிலை வாக்காளர்கள் எல்லாம் நூறு சதவீதம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் மோடி ஐயாவின் பக்கம் வந்துட்டாங்க அதிகமா அத பத்தி நான் பேசுறத விட நான் ஒண்ணு பேசி அவங்க பேசி நான் ஒன்னு பேசுறதை விட நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம் மக்கள் யார் பார்த்துருக்குறாங்கன்னு ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் பார்த்தா இங்கே தான் இருக்க போகிறேன் நீங்கள் கேள்வி கேட்க தானே போகிறீங்க இத்தனை நாளில் நான் பேசுனதுக்குலாம் பதில் சொல்லித்தான் ஆகும் ஜூன் நான்காம் தேதி நீங்கள் பாருங்கள் கள நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்க மிகப்பெரிய வெற்றி பாரதிய கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி மத்திய அரசு ராமாயணத்துக்கு வந்து இறக்குமதி சலவை கொடுக்குறாங்க தேங்காய் எண்ணெய்க்கு அந்த சலவை கொடுத்தா இங்கே தேங்காய் விவசாயம் அது எங்களுடைய ஒரு பெரிய கோரிக்கையாக வச்சுருக்கோம் மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் ஒன்று பிடிச்சிக்கோங்கன்னா தேங்காய் உற்பத்தி செய்யக்கூடிய மாநிலங்கள் சவுத்துல இருக்கு குறிப்பா கேரளாவும் தமிழ்நாடும் ஆந்திராவும் மூன்று மாநிலங்கள் தான் தேங்காய் உற்பத்தி இன்னைக்கு திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியாக நாங்க ரேஷன் கடையில தேங்காய் எண்ணெய் கொடுப்போம் இல்லை கொடுக்கல இன்னைக்கு நாங்க மத்திய அரசு எடுத்துட்டு போறோம் நஃபடுக அமைப்பு மூலமா கொப்பர தேங்காயை வாங்குறோம் இன்னைக்கு கிட்ட போய் பேச போறோம் திமுகவுடைய ரேஷன் கடை இவங்க வச்சிருக்கிறாங்க ரேஷன் கடையில் அரிசி கொடுக்குற மாதிரி அதையும் நாமளே கொடுக்கலாம் வரவாடி இன்னைக்கு திமுக காரன் எத்தனை நாள் நம்புவீங்கன்னா இன்னும் மூணு வருஷம் இதே மாதிரி தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்ற நிறைவேற்ற நான் சொல்ல விரும்பல திமுகவை பற்றி நாங்கள் இப்போ காலத்துக்கு வந்துட்டோம் நஃபெடு வாங்கக்கூடிய தேங்காயை நாமளே ஒரு அரசு நிறுவனம் எப்படி கௌர் பாரத் தாள் இருக்கு அரசு பருப்பு இருக்கோ அது போல பாரத் தேங்காய் எண்ணெய் நாமளே நஃபெட் பேசி ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சு அதை தேங்காய் எண்ணெயா உருவாக்கி அதை பாட்டில போட்டு நாங்களே கொண்டு வந்து ரேஷன் கடையில் கொடுத்தோம் இதுதான் சொல்யூஷன் இதை பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கையில் நாங்க சொல்லி இருக்கின்றோம் இதை செய்து காட்டுகின்றோம் சந்திக்கணும் ஏன்னா காரணம் வந்து கொள்முதலா நாங்கள் ஏத்திக்கிட்டே இருக்கோம் அறுபதாயிரம் மெட்ரிக் டன் வாங்குச்சு கொப்புற தேங்காய் அப்புறம் திரும்ப நாற்பத்தஞ்சாயிரம் மெட்ரிக் டன் ஏத்தணும் ஆனால் சொல்யூஷன் என்ன மாநில அரசு புரிந்து கொள்ள வேண்டும் தேங்காய் வந்து தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கேரளா சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஆந்திரா சம்பந்தப்பட்ட பிரச்சனை சோ மாநில அரசு இங்கிருந்து வாங்கி அதை கொள்முதல் பண்ணி நாங்க சொல்றது ரேஷன் கடையில மாசத்துக்கு ரெண்டு தேங்காய் கொடுங்க சொல்றோம் ஒரு ரேஷன் அட்டைக்காரருக்கு அப்படின்னா ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி அப்ப நீங்க நாலு புள்ளி ஐந்து கோடி நாலரை கோடி தேங்காய் கொடுக்குறீங்க தேங்காய் மட்டும் உரிச்ச தேங்காய் நாலரை கோடி அப்ப எவ்வளவு தேங்காய் ஆஃப் டேக் பண்ண முடியும் பாருங்க இதுக்கும் ஒத்துக்கல சரி கொப்பரை தேங்காய் வாங்கிட்டீங்க அது எண்ணெயா கொடுங்க அதுக்கும் ஒத்துக்கல அதனால இவங்க எல்லாம் குறை சொல்ல போறது இல்லை உங்களால செய்ய முடியாது நாங்கள் இதை பாரத் தால் இருக்கிற மாதிரி பாரத் தேங்காய் எண்ணெயை கொண்டு வர போகுது வேற எங்கண்ணா எங்கண்ணா

நான் உறுதியாக சொல்லுகின்றேன் தமிழ்நாட்டுல தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி இரட்டை அதாவது பத்து தாண்டி ஒரு ஒரு நாளும் எழுச்சி வந்து கொண்டே இருக்கிறது நோக்கி சென்று நான் சென்றுக்கு கூட்டணிக்கு இருபத்தஞ்சை நோக்கி நம்ம வந்துட்டோம் அதனால இன்னைக்கு கோயம்புத்தூர் எப்படி நம்பிக்கையாக அந்த கருத்து கணிப்பு சொல்றாங்களோ தமிழ்நாடு முழுவதும் அதே நம்பிக்கை ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் போது வரும் சில இடத்துல க்ளோஸ் ஃபைட்டு சில இடத்துல த்ரீவே ஃபைட் இருக்கு இல்லைன்னு நான் சொல்லுல

கோயம்புத்தூர் ரயில்வே ஜங்க்ஷனை நாங்கள் ஒன்று சொல்லியிருக்கோம் நண்பர்கள் அதை ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்கீங்க ஒரு இன்டர்நேஷனல் ரயில்வே ஸ்டேஷனாக கோயம்புத்தூர் ஜங்ஷனை தரமுயர்த்துவதற்காக உயர்த்துவதற்காக நாங்கள் வேட்புமனு தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கோம் எப்படின்னாங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளேயே மல்டி ஃப்ளோர் காம்ப்ளெக்ஸ் இருக்கும் ஹோட்டல்ஸ் இருக்கும் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும் மல்டிபிள் ரயில்ஸ் உள்ள வந்து டிரான்சிட் ஃபெசிலிட்டி உள்ளே இருக்கும் இது ஒரு நானூற்றம்பது ஐநூறு கோடி ரூபாய் செலவாகும் செஞ்சிருக்கு டெல்லியில் செஞ்சுருக்காங்க இந்தியாவில் சில இடத்துல செஞ்சுருக்காங்க அதை கோயம்புத்தூரில் தமிழ்நாட்டில் செய்து காட்ட வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அதை கண்டிப்பாக கோயம்புத்தூர் ஜங்ஷன் ரயில்வே நீங்கள் எழுதி வச்சிங்க இன்னைக்கு உறுதியாக உலகத்தரம் வாய்ந்த மல்டி ஸ்டோரி பில்டிங்கோட உள்ள ஹோட்டல்ஸ் வணிக வளாகங்கள் நைட் ஒரு ட்ரெயின்லேருந்து வர்றாங்க ரிஃப்ரெஷ்மெண்ட் பாயிண்ட்டு பெண்களுக்கு வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய இடம் சானடரி நாப்கின்ஸ் சேஞ்சிங் பாயிண்ட்டு எல்லாமே அதுக்குள்ள கொண்டு வரணும் குழந்தைக்கு வந்து டயட்ரி கண்டிஷன்ஸோட உலகத்தரம் வாய்ந்த ஒரு ரெஸ்ட் எடுக்கலாம் ஒரு பெண்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு அவங்க அங்க போய் இருக்கலாம் அதான் ரயில்வே ஸ்டேஷனுடைய நோக்கம் அதை எல்லாரும் உலகத்தரம் வாய்ந்த திட்டத்தோடு கோயம்புத்தூர் ஜங்ஷனை தரம் உயர்த்தணும் கொண்டு வரணும் பிரிட்டிஷ்காரங்க நம்ம ரயில்வே ஜங்ஷன்ஸே சர்க்குலா பண்ணிருக்காங்க இதெல்லாம் கனெக்ட் பண்ணி ட்ரெயின் சிஸ்டத்தை கொண்டு வரணும் ஏன்னா கோயம்புத்தூர் ஜங்க்ஷனுக்கு ஒரு பக்கம் வந்து அதிகமான ஸ்ட்ரெஸ் இருக்கு புதிய ரயில் வந்தது எனக்கு முடியல அதனால சிறப்பு கவனம் இன்னைக்கு எப்படி வாரணாசி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு சிறப்பு கவனம் கொடுக்கப்பட்டு கோயம்புத்தூருக்கு நிச்சயமா கோயம்புத்தூர்ல முதலமைச்சர் மருமகன் இங்கே வந்து உட்கார்ந்து இருக்காரு நாளையிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து ரெண்டு நாள் உட்கார போறாரு தமிழ்நாடு இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் இங்கேதான் உட்கார்ந்துருக்காங்க பணக்கு வழக்கு இல்லாத பண செலவு சூலூர்ல போய் ஆயிரம் ரூபா கொடுத்தாங்களா எவ்வளவு சில ஊர்ல ஆயிரம் ரூபாய் கொடுத்தாச்சு தண்ணி மாதிரி தண்ணி இருக்கோ இல்லையோ பணம் தண்ணி மாதிரி போகுது அதனால திமுக நம்புறாங்க ஜெயிப்பாங்கன்னு பண பலத்தை வைத்து அதையெல்லாம் உடைச்சு நாங்க ஜெயிப்போம் தூத்துக்குடியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும் தமிழ் மாநில கூட்டணி தமிழ் மாநில காங்கிரஸ் கொடுத்திருக்கோம் கூட்டணிக்கு அதனால் நிச்சயமாக தூத்துக்குடியும் பெரிய வெற்றி தமிழ் மாநில காங்கிரஸ் நம்பிக்கை بابا تو اولنگ بات کر رہا ہوں میں نے ہیڈ لائنز ہے اے بھوگ اور علی اتے ہیں